ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து Day 2க்கான ஃபுல் டே டயட் பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸோ Day 2 வந்து மார்னிங் சாலட் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பீனட், அப்புறம் ஒயிட் சுண்டல் கொஞ்சம், பிளாக் சுண்டல் கொஞ்சம், எல்லாத்தையும் வந்து நைட்டே நான் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். சூப்பராக இந்த மாதிரி ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது கூட தண்ணி சேர்த்து ஒரு 6லேருந்து 7 விசிலுக்கு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இப்போ இது குக் ஆகிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஸ்வீட் கார்னை வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு முழு ஸ்வீட் கார்னை எடுத்துருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைடில் இருந்து நீங்கள் கட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அது கட் பண்ண வரும். ஃபுல்லாக நீங்கள் எடுத்துடலாம். நம்ம எடுத்த இந்த ஸ்வீட் கார்னை ஒரு பேனில் வந்து தண்ணி சேர்த்து வச்சுருக்கிறேன். லைட்டாக கொதிச்சுட்ருக்கு. அந்த தண்ணியில் சேர்த்து 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு வெந்தால் ஸ்வீட் கார்ன் ரெடி ஆகிடும். அதுக்குள்ளே நம்ம வந்து குக்கும்பரையும் மாங்காவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் குக்கும்பர் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்னிங் வந்து சாலட்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது உங்கள் வயிறு வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் இந்த சாலட்ஸில் இருக்குது. மாங்காய் பார்த்திங்கன்னா லைட்டாக மாம்பழம் மாதிரி இருந்துச்சு. புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்த ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அதையும் சேர்த்து தான் நான் இன்றைக்கி வந்து சாலட் பண்ணேன். இதையுமே வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மாங்காய் சீசன் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி மாங்காய் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், நம்ம கட் பண்ண குக்கும்பரையும் மாங்காவையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து ஸ்வீட் கார்ன் நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லாவே வெந்துருச்சு. பாருங்கள், ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்துடும். அதையும் இது கூட சேர்த்துடலாம். நம்ம வந்து குக்கரில் ப்ரெஷர் குக் பண்ண போட்டோம் இல்லையா, கொண்டக்கடலையும் பீனட்டும் நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போட்டோம். ஸோ எல்லாமே வந்து சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். ஒயிட் சுண்டல், பிளாக் சுண்டல், அப்புறம் பீனட் கூட நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நான் ஒரு 7 விசிலுக்கு குக் பண்ணேன். இதையும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. மார்னிங் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சாலட் ரெசிபி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி சேனலில் வந்து நிறைய சாலட் ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். இதுதான் எடுக்கணும் அப்படின்னு கிடையாது. சாலட் ரெசிபியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்சுக்கு வந்து நான் இன்றைக்கி முட்டை குழம்பு தான் பண்ண போகிறேன். அதுக்காக முட்டை நான் ஆல்ரெடி வேக போட்டேன். வேக வச்சுட்டு சைடில் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள்.
சின்ன வெங்காயம் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். அப்புறம் 2 பல் பூண்டை அந்த மாதிரி குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, 2 வர மிளகா, அப்புறம் 3 மீடியம் சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தக்காளி குழம்புல முட்டை சேர்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். என்னோடய அளவை கம்மி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட காமிச்ச எல்லாத்தையும் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா நல்லா தக்காளி மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு வீட்டில் பண்ண குழம்புத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு, குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன். எக் பாயில் பண்ண போட்டோம் இல்லையா, ஸோ அதை வந்து ஷெல்லெல்லாம் எடுத்துகிட்டு முட்டையை அந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி உள்ளே போட்டாச்சு. இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. நம்மளோட முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் அந்த முட்டை குழம்பு அன்றைக்கி கொஞ்சம் காரசாரமாக தான் பண்ணேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ முட்டை குழம்பு ரெடி, ஓரமாக இருக்கட்டும். சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு சிக்கன் ஆல்ரெடி மசாலா தடவியாச்சு. இப்போ பேனில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் பேன் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெயும் கம்மியாக செலவாகும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எண்ணெய் கம்மியாக சாப்பிட்றதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது, வெயிட் லாஸும் சீக்கிரமாக ஆகும். நம்ம மசாலா போட்டு வச்ச சிக்கனை இந்த மாதிரி 1 by 1 போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரொம்ப கம்மியான எண்ணெயில் நீங்கள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸில் இருக்கும்போது ரொம்ப நல்லது. நீங்கள் நார்மலாக கூட இதே மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. எண்ணெயும் வந்து உங்களுக்கு சிக்கன் ஃப்ரை பண்ண எண்ணெயை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால் எண்ணெயும் நமக்கு வேஸ்ட் ஆகாது, நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அன்றைக்கி லன்ச் பிளேட்டு தான். கொஞ்சமாக ரைஸ், 2 முட்டை, அப்புறம் அந்த சிக்கனில் வந்து ஒரு 3 பீஸ் சிக்கன் மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ சிக்கன் நான் சாப்பிட்ல, 3 பீஸ் சிக்கன் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நைட்டு டின்னருக்கு வந்து சம்பா கோதுமையில் பண்ண கிச்சடி அதான் செஞ்சுருந்தேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பீனட் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா அது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகணும். பாருங்கள், இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் கேரட்டையும் ஒரு கையளவுக்கு பச்சை பட்டாணியும் நான் சேர்த்துருக்குறேன். என்கிட்ட அன்றைக்கி பீன்ஸ் இல்லை, அதனால நான் சேர்க்கலை. உங்ககிட்ட பீன்ஸ் இருந்தால் ஒரு 10 பீன்ஸ் போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குக் ஆகணும்.
நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் இந்த பெரிய டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம சம்பா கோதுமையை இதில் சேர்க்கணும். எனக்கு கொஞ்சம் உப்பு லைட்டாக கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா சம்பா கோதுமையை இதில் சேர்த்துடலாம். இந்த கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு நல்லா குமிச்சு எடுத்திருந்தேன். ஸோ நான் வந்து பெரிய கிளாஸில் 1.5 கிளாஸ் அப்படின்னா இந்த கப்பில் ஒரு 4லேருந்து 5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தண்ணி சேர்த்தேன். ஏன்னா நான் உதிரி உதிரியாக பண்ண போகிறது கிடையாது, கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கிற மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 5 நிமிஷத்துலேயே நல்லா வத்திரும். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நீங்கள் சம்பா கோதுமையை ஆட் பண்ண உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அதில் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மறுபடியும் அதிலேயே வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிங்கன்னா நம்மளோட அருமையான சம்பா கோதுமையில் செஞ்ச கிச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் ஸ்பைஸியாக கோகோனட் சட்னி தான் பண்ணியிருந்தேன். இதோட காம்பினேஷன் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபிஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெயிட் லாஸ் டயட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வெயிட் லாஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.